ஈரோட்டில் நடைபெற்ற Pachaiyamman கோவில் திருவிழாவில் தலையில் தேங்காய் உடைத்து பக்தர்கள் நூதன வழிபாடு நடத்தினர். erode அடுத்த மன்னதாம்பாளையத்தில் அமைந்துள்ளது 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த Pachaiyamman திருக்கோவில். காவிரி நதிக்கரையில் சுயம்பாக அவதரித்துள்ள Pachaiyamman கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு திருவிழா நேற்று மாலை முனீஸ்வரருக்கு திருப்பணி திறப்பு விழாவுடன் துவங்கியது. தொடர்ந்து அம்மன் அழைத்தல் நிகழ்ச்சியும் காவிரியில் தீர்த்த ஆடலும் நடைபெற்றது. இதையடுத்து Pachaiyamman அருள் வந்தவர்களுக்கு தலையில் தேங்காய் காவு வாங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்களுக்கு Pachaiyamman அருள் வந்த நிலையில் தலைமை பூசாரி தேங்காயை தலையில் உடைத்து வினோத வழிபாடு நடத்தினார். அதைத் தொடர்ந்து அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும் பச்சை பூஜையும் நடைபெற்றது. நள்ளிரவில் நடைபெற்ற இத்திருவிழாவில் சுற்றுவட்டார கிராமத்தை சேர்ந்த பொதுமக்களும் பக்தர்களும் திரளாக கலந்து கொண்டு பச்சையம்மனை தரிசித்தனர்.